எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமி சந்நிதத்தாம் சதாம் ஸ்ருதி. நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீஸ்துதியில ஒவ்வொரு பாசுரங்களை வியாக்கியானத்தோட அனுபவிக்கிறோம், சேவிக்கிறோம். ஒரு சில வெள்ளிக்கிழமையில நான் ஒரு ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்கும். இனிமேல் அதை நம்ம ஒவ்வொரு ஃப்ரைடேவும் கண்டினியூ பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம பதினாறாவது ப ஸ்லோகத்தை இன்னி பார்க்கலாம். யோகாரம்பத்வரித மனசோ யுஷ்மதை காந்தியுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதமமிகயே தாரயந்தே தனாயாம் தேஷாம் பூமேர்தனபதி கிருகா தம்புரா தம்புதேர்வா தாரா நித்யாம் ததிகமதிகம் வாஞ்சிதானாம் வசூனாம். இப்போ தேசிகருடைய ஸ்தீர்த்தத்திலே ரொம்ப ஹைலைட்டான ஸ்லோகம் இது. இந்த இடத்துல தான் தாயார் என்ன பண்றா, தங்கமழை பொழிவிக்கிறா. அப்ப இந்த ஸ்லோகத்துக்கு எவ்வளவு ஏற்றம் பாருங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பதினஞ்சு ஸ்லோகம் வரைக்கும் பெருந்தேவி தாயார் கிட்ட தேசிகர் அந்த பிரம்மச்சாரிக்கு தனம் வேண்டி இந்த பிரம்மச்சாரிக்கு குடுமா குடுமா நீ அப்படிப்பட்டவ இப்படிப்பட்டவ என்னென்னமோ சொன்னார். இந்த பதினஞ்சாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார், அப்படிப்பட்ட லக்ஷ்மி தேவி பார்க்கற பக்கமெல்லாம் இந்த அவருடைய கைகள்லாம் நான் தரேன் நீ தரேன்னு சொல்லிட்டு செல்வத்தை கொட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த பதினாறாவது ஸ்லோகத்துல தேசிகர் என்ன சொல்றா பாருங்க. யோகாரம்ப துவரித மனசோ, யோகாரம்ப தன்னுடைய தன்னுடைய கர்ம் கர்ம பலனை இப்படி செய்யணும்னு நினச்சி ஒரு பிரம்மச்சாரி வந்திருக்கான். அதாவது அவன் பிரம்மச்சரியத்துல இருக்கான். இப்போ அவன் கிரகச்சரியனா பண்ணணும். கிரகச்சரியத்துக்கு போனான்னா அவன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த காலகட்டம் மாதிரி அவா கொடுப்பா இவா கொடுப்பான்லாம் சொல்ல முடியாது. அந்த பிரம்மச்சரியனா இருக்கிற அந்த பையன்தான் பொண்ணாத்துக்கார ஆளுக்கு பைசா கொடுக்கணும். அதனால அவனுக்கு பைசா தேவை. இப்போ அவன் கிரகச்சரியம் பண்ணணும்னு சொல்லி அந்த கிரகச்சரியத்துல தம்பதி சமேதராய் அந்த திவ்ய தம்பதிகளை வழிபட்டா இன்னும் நல்லது, இன்னும் அவனுடைய கர்மா பூர்த்தியாகும். அந்த ஆசையில தான் அவன் கர்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். இல்வாழ்க்கை சுகமெல்லாம் அதெல்லாம் கிடையாது. தன்னுடைய கர்மங்களுக்காக அந்த பெருமாள் கிட்ட கல்யாணம் பண்ணிக்கணும் பெருமாளே, அதுக்கு வேண்டிய பைசா கொடுந்தா கேட்கிறான். என்னுடைய யோகா ரம்ப துவரித மனசோ யுஷ்மதை காந்தயுக்தம், உன்னை நாங்கள் தம் சேவிக்கணும், உங்கள் ரெண்டு பேரையும் யுஷ்மத்தை உங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் சேவிக்கணும். தர்மம் பிராப்தும் பிரதம மிகையே, அதனால தான் என்னுடைய தர்மத்தை நான் அனுஷ்டிக்கணும், அதனால தான் பிராப்தும், அதனால தான் நான் பணம் கேட்கிறேன். நான் ஒன்று எக்ஸ்ட்ரா நல்லா புடவை வாங்கிக்கிறதுக்கு, அவளுக்கு வாங்கி தரதுக்கு, நல்லா சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் நான் கேட்கல. நான் என்னுடைய கர்மத்தை அனுஷ்டிக்கிறதுக்காக ஏன்னா உன்கிட்ட தனம் கேட்கிறான் இந்த பையன். தாரயந்தே தனாயாம், அவன் அதுக்காக பணத்தை கேட்கிறான். தேஷாம், நீ என்ன பண்ணுவ தெரியாது, எனக்கு பணம் எனக்கு வரணும், எங்கிருந்து தெரியுமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிகர் அன்பு கட்டளை தாயாருக்கு இடுறாராம். அவர் தாயாருக்கு அன்பு கட்டளை இட்ட உடனே பூமே, பூமியிலிருந்து வருதான், எங்கிருந்து வருது பாருங்க, பூமே தனபதி கிருகா, அந்த குபேரன் வீட்டிலிருந்து வருதான். தம்பரா வானத்திலிருந்து வருதான். அம்புதேர்வா கடல்ல இருந்து வருதான். நாலா பக்கமும் பழம் பணம் மழை கொட்டுறதான். எப்படி பூமேர் லட்சுமி தேவியோடைய பூமி தேவி, பூமி தேவியும் அவதான், நீலாதேவியும் அவதான், அவதான் ஆண்டாள், எல்லாமே அவ. அப்போ அவளுக்கு பூமியை பிளந்துண்டு பணம் வரதான். இன்னொரு பக்கம் தனபதி கிருகா, அந்த குபேரன், குபேரனுக்கு எப்படி கடைக்கன் பார்வை லட்சுமி தேவி தான் கொடுத்தா. குபேரன் தான் இருக்கிறதுலே நிறைய செல்வ செழிப்பு மிக்கவன். அவனுடைய வீட்டிலிருந்தே இந்த பிரம்மச்சாரிக்கு பணம் வருதான். அம்பரா ஆகாயத்துல, ஆகாயத்துக்கு மேல அந்த வைகுண்டத்துல அந்த பரமபதன் உக்காந்துட்டு இருக்கானே நாராயணன், அவன் கொடுக்க வேண்டாமா? ஆ சோ அவன் அம் வானத்திலிருந்து கொட்டுறதாம். அம்புதேர்வா சமுத்திரராஜன் பூமி பூமி தேவிக்கு அந்த பூதேவிக்கு பெருந்தேவிக்கு த தந்தையாம். ஸோ அப்பாவத்துலேருந்து கொஞ்சம் வர வேண்டாமா? ஸோ இங்கேருந்தெல்லாம் பணம் வந்துட்டு இருக்கான். ஒரு பக்கம் பூமியிலிருந்து வருதான், ஒரு பக்கம் குபேரன் வீட்டிலிருந்து வருதான், ஒரு பக்கமாம் வானத்திலிருந்து, இன்னொரு பக்கம் சமுத்திரத்திலிருந்து வருதாம். தாரா நித்ய நித்யந்த அதிகம் அதிகம் பழம் மழை அதிகம், இன்னும் அதிகம் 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 கொட்டுறதாம். வாஞ்சி தானாம் வசூனாம், அங்க இருக்கிற பிரகாரம் ஃபுல்லா அந்த தங்க மழை சத்தம் கேட்கறதாம். இங்க பாக்குறாளாம், அங்க பாக்குறாளாம், அப்படியே தங்க மழை இருக்குதாம். அப்படியே தேசிகர் பார்த்தாராம். அப்பா பிரம்மச்சாரி, போய் எல்லா பணத்தையும் உனக்கு கல்யாணத்துக்கு என்ன வேணுமோ பணத்தை நீ கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோப்பா. நான் ஸ்ரீஸ்துதி ஆரம்பிச்சிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் பெருந்தேவி கிட்ட பேசிக்கிறேன், நீ உனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துட்டு உன் கல்யாணத்தை பண்ணிட்டு உன் தெய்வியத்தை நீங்க தம்பதிகளா இந்த தெய்வ தம்பதிகளை வந்து பாருப்பா அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறாளாம். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இது யோகாரம்பத்வரித மனசோ யுஷ்மதை காந்தியுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதமமிகயே தாரயந்தே தனாயாம் தேஷாம் பூமேர்தனபதிகிருகா தம்பரா அம்புதேர்வா தாரா நித்யம் ததிகமதிகம் வாஞ்சிதானாம் வசூனாம். இப்போ பணமழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பணமழை வரணும், இந்த மாதிரி பண ஆரோக்கியம் வரணும், நம்மளுடைய அதாவது ஆடம்பரத்துக்கு பணம் இல்லைன்னா கூட அவசியத்துக்கு வேணும் இல்லை. எத்தனையோ ஆத்துல உடம்பு சரியில்லாம வைத்தியத்துக்கு தேவைப்படலாம், கல்யாணத்துக்கு தேவைப்படலாம், ஏதோ அறுபதாம் கல்யாணத்துக்கு தேவைப்படலாம், பசங்க படிப்புக்கு தேவைப்படலாம். அப்படிப்பட்டவாளாம் இந்த ஸ்ரீஸ்துதியை தினமும் நீங்க சொல்லி பார்க்க பார்க்க நம்ம ஆத்துல இந்த செல்வ வளம் இருக்கும். அதுவும் இந்த பதினாறாவது ஸ்லோகத்தை சொல்லி பார்க்க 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 நமக்கும் நல்ல ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், நல்ல செல்வத்தோட இருப்போம். இதுதான் இந்த பதினாறாவது ஸ்லோகத்தினுடைய கருத்து. மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம். எல்லாரும் ஸ்ரீஸ்துதியை நல்லபடியா சேவிப்போம். நன்றி, வணக்கம்.